என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மண்டபம்.
அதான் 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 இதெல்லாம் நடிச்சு காட்டுங்க. என்ன உங்களுக்கு?
எனக்கு ஆறு பேர், ஒருவர் அக்சிடென்ட் பண்ணிட்டு காலமாயிட்டார்.
ஆ
ரெண்டாம் வகுப்பு தான் படித்தேன். நான் அதனால் அள்ளி ஊற்றிட்டேன். ஓ, அவற்றை பிள்ளைய படிப்பிக்கிறேன்.
ஆமாம், சும்மா வீட்டு எரியுமா?
அம்மாட என்ன வெயிட்டு. ம் அதான் ஆமியின் ஆட்லர் தளம்.
ஆ இதா இந்த காணி நல்லா செழிப்பாக இருக்கும்.
ஓ, இது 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 கீரை கீரை மூன்று மணி நேரம் தான் நித்திரை.
ஆ நீங்கள் ஐயா பார்க்குறீங்களோ?
ஓ ஓ நான் முறிவு வைத்தியம் பார்க்குறேன். என்ன?
இது ஒரு மர மருத்துவ
ஓ, இது முறிவு வைத்தியத்துக்கு ஒரு மூலிகை. ம் ஆமாம் ஆமாம்.
பல்பெல்லாம் போட்டுருக்காரு. இருந்து இருந்தா
ம் சோப்பு கத்தரி, சோப்பு கத்தரி இது எல்லாம் இப்படி ஆடிக்கொண்டிருக்கும்.
என்ன தெரியுது எங்கண்ட சோப்பு கத்தி. ஆஹா,
அது வந்து ஒரு நூற்றி
மற்றது அங்கர் தேயிலை எல்லாம் சாப்பாடு இதெல்லாம் வைக்கிறது நீங்களே வாட்டப்பம் பொட்டி.
ஏ இல்லை. ஓ,
இது நீத்து பூசணியா இது?
இந்த வயதில் யாராவது இப்படி தோட்டம் செய்ய மாட்டான்.
ஆ இங்கே வந்து தண்ணி இதெல்லாம் நீங்கள் பாட்டு போட்டு கிடந்துப்பீங்க.
ஓ, விற்பேன்.
ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான கிராமத்து ஐயாவனுடைய சின்ன ஒரு தோட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த ஐயாவை தங்கியிருந்து பாருங்க வந்தால் பின்னால் வந்து சின்ன ஒரு கொட்டில் ஒன்று போட்டு அந்த பார்க்க உண்மையாக அந்த பழைய காலத்து ஃபீல் ஒன்று வரும். அந்த ஊஞ்சல் மேலே வந்து செஞ்சு இந்த பாயல் தலகணியல் மற்றது என்ன சொல்கிறது இந்த சுடுதண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து என்னென்னா கேட்டில் அதெல்லாம் வச்சு இங்கே தங்கியிருந்து பராமரித்து வாழ்கிறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கத்தரி, மற்றது பூசணி, பைத்தை, மற்றது பாகல், மற்றது வெத்திலை, இளநி மரங்கள், மாமரங்கள் என்று அப்படி சொல்லி கொண்டு போகலாம். நல்லா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்போ இந்த இடம் வந்து குறிப்பாக அங்கே இருக்கண்டால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இந்த கொடிகாமம் ரோட்டால் அப்படி நாங்கள் அந்த கெட்பள்ளிக்கு போகிறோமில்லோ அந்த ஊருக்கு வரைக்குள்ள கரம்பம் என்று சொல்லி ஒரு ஊர் ஒன்று சரியா. இந்த ஊருக்கு பேர் வந்து கரம்பம். இதில் வந்து அப்படி இந்த மெயின் ரோடு பக்கத்தில் வந்து இந்த ஐயா வந்து இந்த தோட்டத்தை வந்து பராமரித்து வாழ்கிறாரு. நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு பத்து பிறப்பு வருமா அப்படி வரும். அப்போ நாங்கள் இப்போ இந்த அழகான தோட்டத்தை வந்து இந்த ஐயா வச்சு சுற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக ஊரில் வந்தங்கிற சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ உள்ளே போவோமா? உள்ளே போயிட்டு காட்டுறோம் பாருங்கோ. நல்லா அழகாக இருக்கும் இந்த இடம் பார்க்க. உள்ளே வந்துட்டோம். முன்னுக்கு பார்க்க கொஞ்சம் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சாலும் அண்ணன் கேட்டு அடிக்குது போல், பரவாயில்லையா? பின்னால் நல்ல செழிப்பாக இருக்குமா, நல்ல வடிவாக இருக்கு மாதிரி இருந்தால் வாசலிலே பாருங்கோ. இது நீத்து பூசணியா இது? ஏன்னா ஓ நீத்து பூசணி வச்சிருக்கிறார். முன்னுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் மேலே தெரியுது. அப்படியே நாங்கள் பின்னால் பார்த்துட்டு போவோம். இந்த பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு குட்டி சைக்கிள் நிற்கிது. ஐயான் சைக்கிளோ? ரைட், ஓகேயா. நீங்கள் என்ன இங்கே வேறு செய்கிறீங்களோ?
வேலையை அதான்
விட்டுட்டு வந்தேன்.
ஆ, வேலை முடிச்சுட்டு இப்போ நீங்கள் வீட்டை போகிறதுக்கு ஆயத்தமாக நிற்கிறீங்க. ஆ, அப்போ ரொம்ப காலமாக வேலை செய்கிறீங்களோ?
ஆ, கூலி வேலை.
ஆ, ரொம்ப காலமாக வேலை செய்கிறீங்களா அப்படியா? Right, okay. அப்போ காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க இங்கே?
காலை மேலே எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு வருவீங்க. மதியம் சாப்பாடு சாப்பாடெல்லாம் இங்கே பிறகு நீங்கள் இரவு பின்னிரம் போல் போகிறது அப்படி.
ஆ ஆ இப்போ இந்த போ.
சரி, ஓகே ஓகே. நிறைய காலமாக வேலை செய்கிறீங்களோ இங்கே?
ஆ, இங்கே வேறு இடத்துல வேலை.
வேலை வேலை செய்வீங்க அப்படியா? சரி, அப்போ இருங்க. நாங்கள் இப்போ உங்களோட ஐயா வச்சு அந்த வாரார பின்னால் பாருங்க வந்தால் அவர்கிட்ட அந்த தோட்டம். சரியா? எனக்கு என்ன ஒரு விஷயம் பிடிச்சது என்றால், நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஆரம்பத்தில், இதில் ஒரு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாரு. சரியா? பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சரியா? இப்போ இந்த மாதிரி வந்து வாலினவன் சொல்லிக்கல, அதாவது இந்த வாழ்க்கை முறை வந்து இப்போ தொண்ணூறாம் ஆண்டு காலங்களில் வந்து என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி வந்து இப்பயும் வந்து வாலினவன் சொல்லிக்கல. இதெல்லாம் வந்து எங்களுக்கு பார்க்குறதுக்கு கிடைச்சது பெரிய ஒரு விஷயம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரைட், இவரும் ஐயா பாருங்க வந்தா. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உண்மையில் வந்து நன்றி எங்களுக்கு வீடியோ எடுக்கிறத கேட்ட உடனே நீங்கள் அனுமதி தந்ததுக்கு.
ஆ, அதான் அதான்.
அப்போ நாங்கள் ஒரு கால் என்ன செய்யணும் என்னால் இப்போ உங்களோட தோட்டத்தை எங்களை சுற்றி காட்டுங்க, என்னென்ன விஷயம் இருக்குன்ட்டு. என்ன பேர் உங்களுக்கு?
எஸ் கந்தசாமி சங்கரப்பிள்ளை.
எஸ்.
சங்கரப்பிள்ளை பொதுவான பேர்.
ஆஹா,
சங்கரப்பிள்ளைன்னா தான் பிரபலியமாக தெரியும். ம், தெரியும் எல்லாருக்கும்.
தெரியும் அப்படியா? ஓகேயா. உங்களோட தோட்டத்தில் வந்து என்னென்ன வகையான மரக்கறிகள் இருக்குன்னு சொல்லுவீங்களோ? அப்படியே அப்படி காட்டி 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 போவாங்க.
ஓ ஓ ஓ ம் ஓ, இது கத்தரி.
அப்படியே வந்து போவோம். என்ன முன்னுக்கு வந்து பாருங்கோ, இது வந்து கத்தரி. என்ன கத்தரியா? இது வந்து என்ன காய்ச்சி ஓஞ்சிட்டுது.
கத்தரி ஓஞ்சிட்டுது. அதுக்குள்ளே பைத்தை வச்சிருக்கிறேன்.
ஆ
பைத்தை பைத்தை இனி இது படரும்.
ஆஹா
படர்ந்தால் அதிலேருந்து வருமானங்கள் கிடைக்கும்.
ஆ அப்படியா?
அடுத்த கட்டம் இதில் கொஞ்சம் இது போட்டிருக்கேன். என்ன, வெள்ளரி.
வெள்ளரியா இது?
வெள்ளரி வெள்ளரியோ வெள்ளரி.
ஆ வெள்ளரியா அப்படி.
ம் ம் வெள்ளரி.
ஓகே, நான் செருப்போட நிற்கிறேன்னு சிக்கல் இல்லையோ?
ஆ, சிக்கல் இல்லை.
அப்போ அங்கால காட்டி போட்டு வரவா?
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், போடுங்க போடுங்க, நீங்கள் போடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே ஓகே.
ம்
நீங்கள் செருப்பில் நிற்கிறீங்களா? அப்போ எங்களுக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குது.
அதான் அதான்.
இந்த தோட்டத்துக்குள்ள அப்படி செருப்போட நிற்கக்கூடாது. இது என்ன மஞ்சளாக இருக்குது?
ஆமாம். என்னண்டு இது என்ன விட்டாச்சு தானே.
மஞ்சளாக இருக்குது கத்திரி. ஓ
அப்போ செயலிழக்க இழந்துட்டுது. அப்போ அது இனி இந்த கொடி அதில் படரும்.
ஆ அப்படியேண்ணா?
படர்ந்தால் பைத்தை காய்ச்சோன்னு இருக்கும்.
ரைட் ரைட், அப்படி.
ம்
ஓகே. ஆ, இது வந்து பைத்தானே அப்படி இருக்குது.
ம் பைத்தை.
ஆ ஓகே. பின்னால் நல்லா செழிப்பாக இருக்கும்.
இது கீரை கீரை கீரை.
ஆ, இது கீரையா? அப்போ உங்கள் தான் தோட்டம் ஃபுல்லாக?
ஓ, ஃபுல்லாக நான்.
ஆஹா, ரைட்.
ம்
இது என்ன சின்ன ஒரு வீடு ஒன்று கோட்டில் போட்டுக்கிறீங்க?
இது இந்த உரங்கள், இந்த உடமையில் சில ஒன்று ரெண்டு அதுகளை வைக்கிறது, சாப்பாடுகள் வச்சு எடுக்கிறது சுலபமாக செய்திருக்கிறேன்.
ஆஹா
மழை காலத்துக்கு பாதுகாப்பாக இருக்குமென்றக்காக வேண்டி அதெல்லாம் செய்திருக்கிறேன்.
ஆ அப்படியாண்ணா? அந்த மாதிரியா? அப்போ நீங்கள் காலையிலே வந்து என்னண்டு
மேடம் என்ன செல் செல்லிலே ஒரு பூமரம் வச்சு இரு செல் செல் இதுதான் செல்.
இல்லை, என்ன இது செல்லு? இது இங்கே பாருங்க, செல்லு இதா?
ஆ, இதுதான் செல்.
ஓ அட, இவ்வளவு வெயிட்டாக இருக்குண்ணா.
ம், வெயிட் தூக்கி பாருங்க.
தூக்கலாமா இதை?
ஓ, இதுதானே வெடிக்காக.
தூக்கி பாருங்க.
கடவுளே, ஓ ஆமாம், சும்மா வீட்டு எரியுமா
அம்மாடா என்ன வெயிட்டு. ம்
ஒரு மருந்து படிக்கத்தானே ஆக்களை
நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு
இது சீறிட்டுது மருந்து.
கண்டங்க
சீரிட்டு அப்படியேண்ணா
ஆ சீறிட்டுது.
வடிக்க.
இது வெறும் கோது தான், வெறும் கோது.
வரும் கோது அப்படியேண்ணா. அது எங்கே இருந்து நீங்கள் இது?
இது இங்கே இங்கெல்லாம் விழுந்து கிடந்தானே.
விழுந்தேன்
ஏன்னா இந்த
ஆ சண்டை நேரங்களில்
வண்டியில இருந்து வந்து விழுந்தேன்.
சண்டை நேரங்களில் அந்த இந்த வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்க்கல, அழிச்சிட்டானே எல்லாம் வீடுகள்.
யுத்த டைமில் விழுந்தாண்ணா? ஓ ஓ பின்னுக்கு இருக்கண்ணா அப்படியாண்ணா?
ம்
ரைட் ஓகே. அப்போ இதை நீங்கள் பயன்படுத்துவீங்களா அப்படி அந்த பூக்கண்டு மாதிரி வைக்கிற மாதிரி என்ன?
இதெல்லாம் பூமரத்தை வச்சு இதில் ஒரு நாவத்துக்கு பார்க்குற மாதிரி அதை செய்து வச்சுருக்கேன்.
அதான் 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 கள்ளி மரம் உண்டா நான் அப்படி. ஓகே, வித்தியாசமாக இருந்துச்சு.
ம் களிமணம் ஒன்று வச்சு.
தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் வந்து. நானே இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஓ ஓ ஆ அதான்.
தெரியாது, எல்லாம்
எங்களுக்கு தெரியாது இதெல்லாம் வந்து நாங்கள்.
ம் ம்
வன்னியிலேருந்து வந்த சாமான்.
ஆ அங்கே இருந்தா சிஸ் அப்படியா?
ம் ம்
ஒரு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்க இல்லாட்டிக்கு?
என்னோட பேர் பேர் போவார், என்னோட கதைப்பர்.
அப்படியா? ஆ ஹைப்பர் அப்படி
அவன் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருப்பார்.
உதவியாக இருப்பேன் அப்படியா?
சில தானியங்களையும் கொண்டு தருவார். கீரையெல்லாம் அவர் கொண்டு தந்தவர்.
தருவார் அப்படி. ஆஹா ஆஹா சந்தோஷம் அப்படி.
கத்தரி கொஞ்சம் நாற்று கொண்டு தந்தவர். மற்றது வள்ளிக்கிழங்கு கொஞ்சம் கொண்டு தந்தவர். வள்ளி வள்ளி.
ஆ ஓகே ஓகே.
ம் ம்
மற்றது வேறு பாப்போம் உங்களோட உங்களோட சின்ன குட்டி இந்த வீட்டை பாப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
என்ன பாருங்க ஐயா, சுடனி போத்தல், மற்றது அங்கர் தேயிலை எல்லாம் சாப்பாடு எல்லாம் வேணாம்
ஏ இல்லை சகலதும் இருக்குது. வீட்டில் இருந்தால் சுடு தண்ணி வரும், இங்கேயும் வைக்கலாம்.
எல்லாம் கொண்டு வர்றது அப்படியே.
ம் ம்
ஓகே ஓகே ஓகே. சின்ன சின்ன விஷயங்களை வந்து நுணுக்கமாக பார்த்து பயன்படுத்திக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அப்படி.
இது எல்லாம் இப்படி ஆடிக்கொண்டிருக்கும்.
ஆஹா அப்படி ஆடும் வேணாம். அது ஊஞ்சல் மாதிரி.
ம்
ஆ ரைட்டு, முறியாதோ இப்படி வளைஞ்சு கொடுக்குதுல்ல நான் அப்படியே பார்க்க என்ன எங்களை பார்க்க இந்த முறிஞ்சு விழுந்துருமோன்னு பயம் உண்டு.
முடியாத ஆறாது, மேலே கட்டியிருக்கு கட்டியிருக்கு. அதான் அதான் அந்த சும்மா தகரம் போட்டிருக்குன்னா அது உறைஞ்சி இதில் அஞ்சு பத்து பேர் படுக்கலாம்.
உண்மைக்குமா?
நைட்டுக்கு இதெல்லாம் படுக்கணும் நான்.
இரவு இங்கே தங்குறது படுக்கலாம் அப்படி.
ஓ ஆ என்ன படுக்கணும். ம்
ரைட் ரைட் ஓகே ஓகே. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இந்த வேறு ஐயா ரேடியோ வந்தால் பார்க்கலாம்.
ஆ ஓ ரேடியோ.
ரேடியோ இருக்காது. இப்போ நீங்கள் அந்த தொண்ணூறாம் ஆண்டு காலத்து பார்க்க வாழீங்கன்னு சொல்லிக்கல, எங்களை பார்க்க சந்தோஷமாக இருக்கும்.
அதான் அதான். ம் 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 ஓ விற்பேன்.
அந்த அப்போ இதெல்லாம் நீங்கள் பாட்டு போட்டு கிடந்துருப்பீங்க. ரைட் ஓகே. இந்த ரேடியோலாம் இப்போ பார்க்குறது பெரும்பாலும் மரியுதா ஏரியல் வச்சு பார்க்குறது?
ம் ம் வேறு வேறு.
ஓகே.
ம் ம்
அப்போ சொந்த இடமே நீங்கள் இஞ்சானா? அப்போ
இங்கே புறப்புழப்பே இங்கே தான்.
இஞ்சானா அப்படியா?
ம்
நிறைய காலமாக வந்து நீங்கள் இங்கே தோட்டம் செய்கிறீங்களோ?
ஓ ஒரு இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அப்படி.
ஆ அவ்வளோ காலமாக செய்கிறீங்க.
ம் ஆ நீட்டி விடுங்க. ஓ ம்
ஓகே ஓகே. அப்போ இதெல்லாம் வந்து யார் அமைச்சது எப்படிலாம் வந்து எல்லாமே நீங்களா?
இதெல்லாம் நான் தான். ம் நான் தான்.
எல்லாம் உங்களோட செட்டப் தான் ஃபுல்லாக.
ஓ இந்த செட்டப் தான்.
உங்களோட ஹோட்டல்லாம் போட்டு லைட்லாம் போட்டு என்ன ஐயாவின் வசந்த மாளிகை என்று சொல்லலாம் வேணா?
ம் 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 ஓ வேரோடு கட்டப்பட்ட என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மண்டபம்.
அதான் அதான் அதான். ஆனால் இதெல்லாம் ஐயா சந்தோஷம் தெரியுமா வந்து இப்படி நிம்மதியா
அதானே அதானே. இப்படி நிம்மதியாக நாலு பேரோட கதைச்சி இந்த பயிர் கொடிகளோட கதைச்சி அப்படி வாழ்கிறதே ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதலும் ஆரோக்கியம்.
உண்மை நான் அப்படி சந்தோஷம்.
என் வயதுக்கு என் வயதில் யாராவது இப்படி தோட்டம் செய்ய மாட்டான்.
ஓகே. உண்மை. ஐயா எத்தனை வயசு உங்களுக்கு?
எண்பத்தொரு வயதில் காலடி எடுத்து வச்சிருக்கிறான். எண்பத்தொண்டு ஆகுது.
எண்பத்தொரு வயசு வந்து. ஆ வாழ்த்துக்கள் ஐயா. வந்து நீங்கள் மென்மேலும் நூறு வருஷம் தாண்டி வாழணும் எங்கட ஆசை.
எண்பத்தொன்று. ஐயையோ.
ஓகே, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
ம் ஓ ஓ இதால் வாங்க
ஓகே, அப்படி வேறு அப்படி சுற்றி பார்ப்போம் வேறு என்ன என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
ஏன்னா அப்படி ஓகே. பார்த்தீங்களோ என்ன மாதிரி வந்து இருக்கான்னு சொல்லி பல்பெல்லாம் போட்டுருக்காரு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இருந்து வருந்தா கரண்டு என்ன?
ஓ அங்கே எல்லாம் இந்த வெல்டு போட்டிருக்கேன், மெட்டது ஐடிடி.
ஆ ஓகே. பின்னால்
அது அந்த லைட் போட்டோன்னே எல்லா இடமும் பரவாயில்ல, தரையெல்லாம் பிடிக்கும். இதுவும் கீரை தான் கொஞ்சம் குறைஞ்சி வந்துட்டுது.
அப்படி என்ன இது கீரை என்ன இது?
கீரை கீரை தான், கீரை கீரை. மற்றது இங்கே பத்தகை
ஆ பத் பத்தா பழம் என்ன தர்பூசணி.
பத்தக பத்தகை கொடி பத்தகை கொடி. ஓ ஓ
ஓகே ஓகே, அது வச்சுக்கிட்டீங்க. ரைட். இப்போ இது இதெல்லாம் வந்து நல்லா சரி பண்ணிக்க என்ன?
ஓ இதுகளெல்லாம் இப்போ தான் தயார் செய்திருக்கிறேன். அப்போ ரசாயன பயிலை தான் பாவிக்கிறது.
ஆ
ரசாயனம் தான் நான் கலந்து அது வந்து கிளிசரியாயில், வேப்பமில், மற்ற துளசியில், வெள்ளருக்கிழமையில் இதெல்லாம் ஊற வச்சு மாட்டு சலம் எடுத்து அதில் ஊற வச்சு வடிகட்டி பிறகு இதுகளுக்கு விசிறுற பம்மால விசிறுற.
ஓகே. ஆஹா. ஆ ரைட் ரைட். ஆமாம். ஆஹா. செய்வீங்க செய்வீங்களா அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
அதாவது வந்து இந்த இயற்கையான மருந்து தான் நான் பாவிக்கிறது கூடுதலாக மரக்கறிகளுக்கு.
பயன்படுத்துவீங்களா அப்படின்னா? ஓகே ஓகே. அந்த மாதிரி என்ன சின்ன ஒரு கிடங்கு கொண்டு கிண்டியே நீங்கள் நாற்று போட்டுக்கிறீங்க என்ன?
ம் ஓ இது நாற்று பூசணி, இது பூசணி.
ஏன்னா ஆ இது வந்து நீது பூசணி இது.
ம் என்ன ஒரு பதினஞ்சு நாளையில் ஒரு பிரட்டி வைக்கலாம்.
அது அதான் நான் வாசலில் வரவே எனக்கு விளங்கிட்டுது. அதாவது நீங்கள் அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பார்த்து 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 செஞ்சுக்கிறீங்க.
ம் ம் இதான் இப்போ டுவாய் போட்டிருக்கிறேன். இப்போ டுவாய் போட்டிருக்கிறேன். அங்கால மற்ற பெரிய பூசணி போட்டிருக்கிறேன். ம் ம் டுவாய் இன்னும் முளைக்கையில் இப்போ போட்டு போண்டாக்கு நாலு நாள் கோடை அடித்து போட்டிருக்கிறேன்.
ஆ துபாய் துபாய் பூசணி. ஆஹா.
அப்போ நீ இந்த இந்த பீலியை சாரி விட்டால் இந்த பீலியால் பேருந்து அணைச்சி விட்டால் பீலியில் தண்ணி பாயும்.
ரைட் ரைட் ரைட். பாயும் அப்படியே நான் அப்படி.
ம் ம்
ஓகே ஓகே ஓகே. மற்றது ஐயாக்கு ஃபேமிலி என்ன மாதிரி இப்போ பிள்ளைகள் எத்தனை எத்தனை பேர் உங்களுக்கு?
ஓ இருக்கணும். எனக்கு ஆறு பேர், ஒருவர் அக்சிடென்ட் பட்டு காலமாயிட்டார்.
ஆ மன்னிக்கணும்.
அவைண்ட அவற்றை பிள்ளைய படிப்பிக்கிறேன். ரெண்டு பேருக்கு எம்பஸ்ஸு.
ஆ
மற்ற ஒருவர் இப்போ இந்த ஒயல் பாஸ் பண்ணியிருக்கிறார், அவரும் படிச்சுட்டு இருக்கிறார்.
ரைட் ரைட் ரைட். உண்மையாக அது உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்.
ம் ம்
என்னால் வாழ்த்துக்கள் வந்து உங்களை சந்திச்சது எங்கள் சந்தோஷம். வந்து வீடியோ எடுக்கிறவனை விட உங்களை சந்திச்சு கதைக்கிறது என்னால் இப்படியான ஆட்களை நாங்கள் சந்திக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப அரிது அப்படி சொல்லலாம்.
அதான் அதான். ஓ அது அது ம் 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 ம்
ஓகே. மற்றது வேற ஐயா இப்போ மாமரங்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட இதெல்லாம் வந்து பழைய காலத்து மரங்க நான் அப்படின்னு ரொம்ப காலம் நிற்குது அம்பலவி அப்படி.
ஆ ஓ பழைய காலத்து மரங்கள். அம்பலவி அம்பலவி இந்த பேர்.
ஓகே.
ம் ம் ம்
இப்போ நான் இந்த லைன் அப்படி பார்த்து நாங்கள் ஃபுல்லாக அப்படியே அப்போ கத்தரி ஆஞ்சு எங்கே கொண்டு கொடுப்பீங்க?
கொடிகாமம் பேர பிள்ளைகள் கொண்டு விற்றுட்டு பெரியணும்.
ஆ சந்தை கொண்டு போகிறது அப்படி.
சந்தை சந்தை செய்கிறோம். நேற்று முந்தின நாள் ஆஞ்சனேன், நேற்று இந்த ஆக்களம் பெரியணும், அவைக்கும் கொடுக்குறேன் நான்.
ஆ ரைட் ரைட்.
அங்கே சந்தையில் தூக்கு விலையை கொடுக்குறது தான் கொடுக்குறேன். அங்கே எங்கள்கிட்ட எடுத்தவங்க நூறுரூவா கிடைத்தா இருநூறுவாய்க்கு விற்பாங்க.
பிபினம் டபுள் மடங்கு.
அப்படி நான் விற்கிறேன் இல்லை.
ஆ
அங்கே அங்கே நான் தூக்கு விலையை கொடுக்குறேன்னா அந்த விலைக்கு தான் இந்த வாராக்களுக்கு கொடுப்பேன்.
கொடுப்பீங்களா அப்படியா?
ம் ம் கூட குறைய கொடுப்பேன்.
ரைட். ஓகே. கொடுப்பீங்களா அப்படியா?
ம்
ஓகே ரைட். அப்படியே பின்னால் பார்ப்போம்மா.
ம் ம் ஓ பழைய கட்டுறோம்.
இது வந்து பழைய வீடு என்ன இது?
இது எல்லாம் உடைச்சிட்டாங்க.
இங்கே ராவணம் இருந்ததோ?
ஓ, இங்கே ஆட்லரி தளம்.
ஆ, இது என்ன இடம் ஐயா இது?
ம், அதான் ஆமியின் ஆட்லரி தளம்.
ஆ, இதா இந்த காணி
ஓ, இது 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 மட்டுமில்லை, இந்த லைன் என் வீடு, என் வீடு இந்த காணிக்கு அடுத்த காணி என் சொந்த வீடு.
ஃபுல்லா? ஆ, ரைட் ரைட் ரைட்.
ம், இது என் சிநேகிதன் காணி தான்.
காணியா தோட்டம் செய்கிறீங்க அப்படி.
அதுக்கெல்லாம் நான் தோட்டம் செய்கிறேன். ம்,
ஓகே ஓகே. எத்தனை பரப்பு காணி வரும் இது?
இதுக்குள்ள முப்பத்தொம்பது பேரா போ.
முப்பத்தொம்பது பரப்பு என்ன?
ம், முப்பத்தொம்பது பேர்.
ரைட் ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டு ஏக்கரை கூட அப்படி வேணா கூட அப்படி.
ஓ, ரெண்டு ஏக்கரு கூட. ஓ,
ஓகேயா. இது பழைய வீடு தானே இது?
ம் ம், பழைய வீடு தான்.
ஏண்ணா பார்க்க தெரியுது நோம்பில் வந்து.
ம்
ஓகே சரி, அப்படி நாங்கள் பின்னால் போய் பார்ப்போம் அப்படி வந்து ஏண்ணா.
ம் ம், சரி சரி சார்.
ஓகே. அப்போ ஐயா என்ன சாப்பிட்டீங்க?
ஓ, மத்தியானம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, கோயில் புற சாதம் சாதம்.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
ஓ, மற்ற கிடையாது. மர
பின்னால் பின்னால் குரங்குல கணக்கு நிற்குது என்ன?
ஓ, ஓகுரங்கள் வரங்கள் நான் இன்னைக்கு.
என்ன? ஓ, வந்து அந்த ஓடுது பாருங்க. வந்தா என்ன தெரிஞ்ச உடனே ஓடுதுந்தா.
ஆ ம் ம் தா
அப்புறம் காட்டுறேண்ணா. கூப்பிட வருமோ? ஓ, வந்தா இங்கே ஓடு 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 ஓடுந்தா.
தா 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 தா.
சு, அங்கே நின்று பார்க்குதா?
ம் ம், அது கெதியாக போகாது. ஆள் போனால் பொம்பளையாள் போனால் விரட்டுங்கள், அடிக்க வருங்கள், ஒழும்பி நடந்து வருங்கள்.
உண்மையாவா?
ம்,
அப்போ களவு விஷயங்கள் என்ன மாதிரி ஆக்கள்?
என்னண்டு?
இப்போ ஏதாவது சாப்பாடு பொருளை தூக்கிட்டு போயிருங்களே.
ஓ, போ அந்த அதுக்கு தான் பாதுகாப்பாக நைட்டுக்கும் படுக்கிறோம். ம் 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 எல்லாம் செய்கிறேன் நான்.
ஆ, அப்போ நீங்களாம் காவல் ரெண்டுலாம் செய்கிற அப்படி. ஓகே ஓகே ஓகே.
ஒரு கால் இப்போ அந்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு முந்தி கம்பியை அறுத்துட்டு மாட்டை விட்டுட்டாங்க இந்த ஏரியாக்கள்.
ஆஹா, இங்கே. ஓ,
அது வந்து ஒரு நூற்றி இருநூறு பாத்தியை சாப்பிட்டுடுது.
ஆ, அப்படியே நான் அந்த மாதிரி என்ன.
ம் ம்
ஓகே ஓகே. இந்த பாருங்க, இப்போ பின்னால் இடங்க கொஞ்சம் லீவாக இருக்கிறபடியால் நீங்கள் ஏதாவது வேறு வேறு பயிர் வைக்கலாம் வேணா.
அப்போ ஓ ஓ ஓ, இது இப்போ கார்த்திகை முதலாம் தேதிக்கு அடித்து துப்புரவ உளுந்து பயறு கவி எல்லாம் போட போகிறோம்.
ஆ, இங்கெல்லாம் பார்க்கலாமா அப்படியே போய் என்ன?
ஓ, அப்படியே போகலாம்.
ஓகே,
இப்படி வாங்க கலந்து.
வரேன் பாப்போம்மா.
ம், ஆ, பயிர் தான் இன்றைக்கி.
கால் வைக்கிற இடமெல்லாம் பயிர் தான் நிற்கிது. ஏன்னா எங்கெங்கே நான் மிதிக்கிறேன்னு எங்கே தெரியும் இருக்குது.
இப்படி வாங்க.
ஆ, அப்படி. ஓகே, அப்படியே பார்த்துட்டு போவோம், பிரச்சனை இல்லை.
ம் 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 ஓ, இதுங்க சரி.
ஆ, இது இதுவும் கத்தரி ஏண்ணா? ஓகே ஓகே. இதுவும் ஒரு ஓஞ்சிட்டுது தக்காளி ஏண்ணா?
இது இப்போ ஓஞ்சிட்டுது தக்காளி. மற்ற அதுக்குள்ளே சின்னனா இப்போ இந்த இது வச்சுருக்கேன் என்னென்னா வெண்டி.
ஆ, சின்ன நிற்கிது.
இனி இப்போ இப்போ எல்லாம் முளைச்சி வருது.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
இனி இந்த படுபாத்திகளுக்கு பதிவு போட்டு வச்சுருக்கிறேன். இனி சாரிட்டு அப்புறம் அந்த படுபாத்தியை வச்சா சரி.
ஓ, அங்கால காய்ச்சிருக்கு ஏண்ணா?
ஓ ஓ, அங்கே அழகாக வச்சிருக்கு.
ஓகே ஓகே. இது ஃபுல்லாக கத்தரி ஏண்ணா இது?
ஓ ஓ ஓ, பாருங்க.
ஆஹா, போகிறங்க உங்களுக்கு காய் காட்டுறேன் பாருங்க, வந்தால் தெரியும். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு குண்டு பழம் மாதிரி, காய் மாதிரி.
ம் ம்,
என்ன கத்தரி இது? எங்கண்ட சோப்பு கத்தரி என்ன அது?
சோப்பு கத்தரி, சோப்பு கத்தரி வெள்ளையும் நிற்கிது. இப்போ கொஞ்சம் வெள்ளை வச்சுருக்கேன். நண்பன் கொண்டு வந்து தந்திருக்கிறார் பிள்ளை.
ஆ, ஓகே, அப்படி.
ம் ம் ம்
ஆ, நாயும் பழக்கிறீங்க என்ன?
ஓம் ஓம்.
காவலை கண்டிப்பாக தேவைதானே என்ன?
டா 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 டா.
ரைட்.
இப்போ இதுகளெல்லாம் செயலிலேருந்து வந்துட்டு நீங்கள் கொஞ்ச நாளையில் இவையெல்லாம் அறுவடை செய்துட்டு எல்லாம் அழிக்கணும். அழித்து அப்புறம் புதுசாக செய்யணும்.
செய்யணும்.
ஓ, புதுசாக செய்யணும்.
அப்படியா? இதெல்லாம் வந்து பைத்தெல்லாம் ஓஞ்சுதானே அப்படியே வந்து.
ஓ ஓ இந்தியாவிலெல்லாம் நிலத்திலும் விட்டுருக்கிறோம் பயிர்.
ஓகே ஓகே. என்னய்யா
நிலத்திலையும் இன்றைக்கி பயிர் இந்த பயத்தை ம் நிலத்தில் நிலத்தில் ஒரு நில நிலத்தில் விட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி வருதுன்னு நல்லா காய்ச்சது.
பைத்த? ஆ நிலத்துலேயும். அதான் அதான். ஆ கொடி இல்லாமல் நீங்கள் அந்த பந்தல் போடாமல் ஏன்னா நிலத்தில் வச்சுக்கிறீங்கண்ணா அப்படி.
ம் நல்லா காய்க்கும். ஆ பந்தல் போடாமல் நிலத்திலும் காய்க்கும். ம் ம் ம்
ரைட்டு ரைட் ரைட் ரைட். பார்த்தீங்களா?
ம்
அப்படி ஓகே. அப்படி லைனுக்கு அப்படியே போகுது என்ன?
ம் ம் லைனுக்கு அப்படியே போகுது.
வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் உங்களோட சுய முயற்சியில் வந்து நீங்கள் இப்படி செய்கிறீங்களேன்ட்டு அதை பார்க்கவே தெரியுது. அதாவது எந்த விதமான ஆட்ட அந்த ஐடியாவும் இல்லாமல் உங்களோட முயற்சியில் வந்து இதெல்லாம் வந்து உருவாக்கி செய்கிறீங்கன்ட்டு.
ம் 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 அதான் அதான். ம் இப்போ நான் வீட்டு தோட்டங்கள் செய்து அதில் சாவகச்சேரி டிஸ்ட்ரிக்டில் முதலிடம்.
ஆ
ஓ க திருநெல்வேலிக்கெல்லாம் போய் கவர வச்சது, மற்றது கச்சேரிக்கெல்லாம் போய் கவர வச்சு மற்ற அவையல் கொஞ்சம் காசு உதவிகள் எல்லாம் செய்தது.
ஓகே.
ம் மற்ற வீட்டில் செடிகள் எல்லாம் இருக்குது, விவசாய செடிகளோ.
ரைட் ரைட் ரைட். ஐம்பதாயிரம் வச்சுக்கிறீங்க. ஆ அப்படியா?
ஓ ம் ம் ம்
சந்தோஷம் சந்தோஷம். ஓகே ஓகே. நான் நிறைய தோட்டம் வந்து எடுத்து போடுறது.
ம் ம்
அப்போ எதாச்சியாக நான் வந்தால் பிறகு அதில் சும்மா எட்டி பார்த்து நாங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்லி அப்போ எட்டி பார்க்க போகிறேன்.
ஆ ஆ
பார்த்தா பிறகு உங்களை கேட்போம்னு சொல்லி.
ம் ம்
ஆனால் இப்படி தோட்டத்தை பார்க்குற விட உங்களோட கதை கேட்க உங்களோட அனுபவங்களை கேட்கல எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
அதான் அதான்.
அப்படி ஓகே.
இதே டம்பளைக்கெல்லாம் என்ன பிரச்சனை கேட்டவ கொழும்புலேருந்து வந்து நான் சொன்னேன், இந்த வயதுக்கு நான் இனி ஏறி இறங்கி இதுன்றது கொஞ்சம் கஷ்டம், அதனால் குறைனைக்காகன்னு சொல்லி அவையோட சமாளித்து போட்டுவிட்டேன்.
ஆ கஷ்டம் அப்படியோ அந்த மாதிரி என்ன? அதான் அதான் சரியா?
போய் வந்தது.
அப்படியா?
அப்படியே போவோம்.
அப்போ தண்ணியெலாம் வந்து என்ன நீங்கள் விடுவீங்கள்?
தண்ணியெல்லாம் டெலிவரியில் இருந்தால் பாயும்.
ஆ
இதெல்லாம் டெலிவரி போட்டுக்கிறேன் தார்மரை.
ஆஹா
அப்போ இவையெல்லாம் கொத்தி கட்டின பிறகு நீ பாயும்.
பைப்பெல்லாம் வந்து போட்டிருக்கேண்ணா.
ம் ம்
ரைட் ரைட் ஓகே ஓகே. அப்படி முன்னுக்கு பார்க்க சரியா நல்லா அழகாக இருக்கு பாருங்க.
ம் ம் ம்
முன்னுக்கு வந்து இப்போ தான் சில சில விதை வந்து ஐயா வந்து விதைக்கிறாரு. இதில் என்ன அப்படி ஏதோ கட்டி தூக்கிட்டீங்க, தூக்கிட்டு என்னது கிளி கலைக்கிறதுக்கு?
இதெல்லாம் கிளி கலைக்கிறதுக்கு. ஓ அது இப்போ அடித்தா சத்தம் போடும். அங்கே அங்கே தான் பெல்ட் போட்டிருக்கேன், அங்கே கயிறு போட்டிருக்கேன்.
ஆ யாரும் அடித்து காட்டிங்களா உங்களுக்கு?
போட்டால் ஓ ஓ அடிச்சு காட்டுவேன்.
ஓ பாருங்க கிட்ட
நடராஜா அதற்கு அடியும். நடராஜா நடராஜா.
இதெல்லாம் அடிச்சு காட்டுறேன். ஓகே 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 சூப்பரா. ஓகே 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 ஓகே.
ம் அங்கே இருந்தோன்னே அடிக்கலாம், கதிரையில் இருந்தோன்னே அடிக்கலாம்.
இந்த சத்தம் கேட்ட உடனே ஆ அங்கே தொங்கலேருந்து அடிக்கலாம் வேணா.
ஓ உங்களில் இருந்து அடிக்கலாம்.
பார்த்தீங்களோ என்ன மாதிரி வந்து செட்டப்பாக வந்து செஞ்சுக்கிறான்னு சொல்லி.
ஓ ஓ ம் ம்
அப்போ நான் சும்மா ஒரு கையால் அடித்தா நிறைய சத்தம் வருது. நான் அப்படி நல்லா இருக்கு பார்க்க உண்மையா.
ம் அப்படின்னு நிறைய பேர். ம்
சின்னல்ல அந்த குழந்தை பிள்ளைல வந்து அந்த கையில் வச்சிருப்பேன் அந்த கிளுக்கு மணி உண்டு, அதே மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது அடிக்கல.
ஓ ஓ கிளிக்கட்டி கிளிக்கட்டி. ஓ
அந்த சத்தம் தான் வருது. அப்படியே கத்துட்டுலாம் வேறு வந்தால் மருந்தெல்லாம் வந்து பெருசாக அடிக்கிறது எல்லாம் வந்து இயற்கை முறையில் வந்து தான் பயன்படுத்தி செய்யணும். எல்லாம் வந்து வேறு வந்தால் காய்ச்சிருக்குது.
இப்போ நான் பானையில் ஊற வச்சுருக்கிறேன்.
என்ன ஐயா?
பானையில் ஊற வச்சுருக்கிறேன் அந்த மருந்து.
இது என்ன கோழி? அந்த என்ன கோழி கொண்ட பூ என்ன?
இது வந்து கோழிக்கொண்டை கோழிக்கொண்டை கோழி.
இது என்னத்துக்கு வச்சுக்கிறீங்க வடிவுக்கோ?
இது வந்து எதிர்பார்க்க நான் உருவதல் படிக்க பிடிக்காது, அதுக்காக வேண்டி செய்திருக்கேன்.
ஆ கண்ணூர் அப்படி.
மற்ற சிலி ஒன்று செய்து வச்சுருக்கிறேன் அதில்.
ஆ பார்க்கலாம் வருங்க சில்லர்கள்.
ம்
இந்த இந்த லைனில் ஃபுல்லாக வந்து அப்படியே இந்த கோழி கொண்ட மரம் தான் நிற்கிது. இதுவும் அந்த கண்ணூருக்கு.
மூலிகை மூலிகை.
நான் அப்போ நாங்கள் படம் எடுத்துங்கிற யூடியூப் சேனலில் போகிறது பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? நிறைய பேர் பார்ப்பினோம்.
ஆ பிரச்சனை இல்லை. ஆ பிரச்சனை இல்லை. இது வந்து பிள்ளையாருக்கு பூசை செய்கிற இந்த பூவை எடுத்து மாலை போட்டு பிள்ளையாருக்கு பூசை செய்கிற இந்த பூவில்.
ஆ ஆ இல்லை, நான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்து நாங்கள் போட்டால் நிறைய பேர் பார்ப்பினோம்.
ம் ஓ போப்புறேன் போப்புறேன்.
அப்போ வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பார்ப்பினோம்.
ஆமாம்,
அப்படி பார்க்க போய்க்கல உங்களுக்கு பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? சரி சரி, ஓகேயா.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. எந்த பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கேன், பேர பிள்ளைகள் எல்லாம் இருக்கணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஏன் கேட்குறவன்னால் சில பேர் இந்த கண்ணூர்னு சொல்லி.
லண்டன், சுவிஸ், கனடா, இத்தாலி. ஓ அதில் ஒன்றும் வராது.
ஆ ஓகே ஓகே,
மன நம்பிக்கையும் மன விசுவாசம் மனிதனுக்கு வேணுமா?
அப்படியா? ஓகே ஓகே.
அப்படி இருந்தால் வராது தம்பி.
இந்த பொம்மை செஞ்சது
நான் தான் செய்தேன்.
கண்ணூர் பொம்மை என்னது?
ஓமாம் ஆமாம்.
அப்போ ஓகே ஓகே ஓகே.
ம் ஓ ம் கண்ணருக்கு வந்தால் பிரச்சனை இல்லை.
கண்ணூருக்கு வந்து இப்படி வைக்கலாமா நான் அந்த மாதிரி? ரைட் ரைட் ரைட், அப்படி ஓகே, அப்படியா அந்த மாதிரி.
ம்
சரி சரி சரி. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் காலையிலே இங்கே தங்களுடைய உங்களுக்கு ஓகே. நான் வீட்டாக போக தேவையில்லை.
ஓகே ஓகே. நான் சரியாக மூணு மணிக்கு கிளம்புவேன்.
விடிய மூணு மணிக்கு
அப்படி அப்புறம் மூணு மணிக்கு கிளம்பி ப பைத்தியம் ஆகணும், கத்தரி ஆகணும்னா வெளில ஆய்வேன்.
ஆ
ஆஞ்சு ஆறு மணிக்கு பேர மக்களை கூப்பிட்டு மூடையை கட்டி அனுப்புவேன்.
அனுப்பிட்டு இப்போ பிறகு நீங்கள் ஆ இரவு படுக்கிற எத்தனை மணிக்கு?
ம் அப்புறம் நான் எந்த வேலை செய்து கொண்டு இருப்பேன். படுக்கிற ஒரு பத்து பத்தரை.
அப்போ பார்க்க போனால் ஒரு அஞ்சு மணித்தியாலம் ஆறு மணி தான் நித்திர கொள்வீங்க
ஓ எனக்கு அதிகமாக பார்க்க போனால் ஒரு மூன்று மணி நேரம் தான் நித்திரை.
நித்திர கொள்வீங்க. அப்போ உடம்புக்கு உங்களுக்கு பாதிப்பு இல்லை தானே?
ம் ஆ அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, அதுக்கு பைபாஸ் செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ அதெல்லாம் சரியா யோசிக்காங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் இன்னும் நூறு வயசு தாண்டி இருப்பீங்க.
ஓ ஓ அதான். ஓ அதானே. இது வந்து நான் நிலத்தில் மண்ணை எடுத்து சீமேந்து பூசி இதில் தண்ணி வந்து சின்ன பயிர்களுக்கு வாக்குறதுக்காண்டி அடித்து போட்டு அதால் அள்ளி அள்ளி சின்ன பயிர்களுக்கு ஊற்றுறது.
ஓ ஆ ஆ அப்படியே தேக்கி வைக்கிறதாண்ணா?
ஓ ஓ அதில் இப்போ நிறைய நின்றது நான் அள்ளி ஊற்றிட்டேன்.
Right right right, okay okay okay.
ம் ஓ அதானே.
ஆ இதிலேருந்து தண்ணியை நீங்கள் தேக்கி அடித்து அங்கெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க.
ஓ வாஸ் பண்ணுறேன் அந்த சின்ன பயிர்களுக்கு. இப்போ பாய்ச்சல்லே இல்லாமல் இப்போ கொத்தி பட்டி அந்த பாத்தி அணைக்கும் வரையும் கை பட்டையால் அள்ளி ஊற்றுறது.
ஆ அந்த மாதிரி அப்படியா?
ம் ஓ அதனால தான் வச்சேன்.
ஓகே. இல்லை நீ செவ்வளனி மரம் நிற்கிது போல். ஆ நீங்களாம் வச்சுருங்க என்ன?
ம் வீட்டை வீட்டில் ஏழு செவடி நீக்கி ஏழு செவடி நல்ல இளநீர்.
ஆஹா, செவ்வளனி மரம் இப்போ வைக்கிறது ஆக்கெல்லாம் குறைவு.
அதுக்கு இப்போ இந்த நோயால் பிடிச்சி கொஞ்சம் கஷ்டமாக வச்சு புகையால் போட்டு கொஞ்சம் குறைஞ்சிட்டுது.
ஓ அந்த இலையில ஓலையில் வந்து புகை மாதிரி வருது.
ஓ ஓலையில் ஓலையில் பார்த்தீங்களா?
நான் வந்து சாரி
ஓ அந்த கருப்பு மாதிரி அந்த அந்த பூச்சி ஒரு வண்ணத்து பூச்சி மாதிரி சின்னன் சரியான வெள்ளை வெள்ளைக்கு ஏ அதெல்லாம் நான் அந்த மருந்து ஊற வச்சுருக்கிறேன்.
ஈ மாதிரி ஈ வெள்ளை வெள்ளை. ஓ கஷ்டம் தான் அது வந்தால். ஆ மருந்து அப்படியா?
ம்
அப்போ எப்படி அங்கே பின்னும் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். கிணறுலாம் இருக்குது பார்ப்போமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இதில் வேறு வந்தால் சின்ன ஒரு பைப்பில் என்ன போட்டு, பைப்பு இல்லை, இது வந்து நான் நினைக்கிறேன் சின்ன ஒரு டியூப் மாதிரி ஒன்று கட்டி கயிறுலாம் கட்டி எல்லாம் வந்து பைத்தை வளர விடுகிறாரு.
ம் ம்
அப்படியே பின்னால் போவோமா?
ஆ, இதுவும் பைத்தானே?
ஓ, இதுவும் பைத்தான். இது வெள்ளருக்கு.
பைத்தான். ஆ ஓ,
எல்லா இடத்துலையும் வெள்ளருக்கு வராது.
வராது அப்படியேண்ணா அந்த மாதிரி அப்படி.
ம் வராது.
ஓகே ஓகே. வெள்ளரு வந்து அது நீ சொல்கிற மாதிரி நிறைய இடங்களில் வராதா?
ஓ ஆமாம், இது ஒரு மூலி வகை தான். அடுத்து நான் ஒரு சாதாரண முறிவு வைத்தியமும் பார்க்குறேன்.
மூலிகை மாதிரி. ஆ, நீங்கள் ஐயா பார்க்குறீங்களோ?
ஓ ஓ நான் முறிவு வைத்தியம் பார்க்குறேன். என்னோட லைசன்ஸ் இல்லை, நான் படிப்பு குறைவு, ரெண்டாம் வகுப்பு தான் படித்தேன் நான்.
ஆ,
அதனால் நான் கொஞ்சம் இந்த சாதாரணமான நோக்களை பார்ப்பேன்.
உண்மைக்குமா?
உண்மைக்கு.
ரெண்டாம் வகுப்பு படித்தாலும் ஐயா உங்கள்கிட்ட அறிவுக்கும் எங்கள்கிட்ட அறிவுக்கும் கிட்ட நிற்கலாது.
அதான் அதானே அதான் அதான்.
சரி, அதாவது உங்களோட அறிவுக்கு நாங்கள் கிட்ட நிற்கலாது அப்படி.
இலங்கையை ஒரு வட்டம் சுற்றி வந்தேன் நான் பிள்ளைகளால் அந்த பிரச்சனைகளை.
ஆஹா, அப்படியா? ரைட்டு.
திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, கொழும்பு, அம்பாறை, நுவரெலியா, ஹட்டன், கதிர்காமம் சகல இடம் போய் வந்திருக்கிறேன்.
எல்லாம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டீங்க.
இலங்கையை ஒரு வட்டம் சுற்றி வந்தேன்.
ரைட், ஓகே ஓகேயா.
ம் சாதாரணமாக சிங்களமும் தெரியும். ம் சிங்களம் தெரியும்.
தெரியுமா பாஜாக்கு? ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
ம் இதுவும் பைத்தை தான்.
ஏன்னா இதுவும் பைத்தான் அப்படி.
இது ஒரு வேறு இனம். என்ன மாதிரின்னா இது இவ்வளவு காய் தான் காய்க்கும்.
ஆஹா, காய்க்கும் அப்படியா? ஓகேயா,
ஆனால் நிறைய காய்க்கும். அப்போ இந்த வேலியிலே இவர் படருவார். இவர் அலம்பில் குத்தி இப்படி சாத்தி விட்டால் இந்த வேலியில் படரும்.
படர் அப்படியா?
ம்
இந்த லைனில் வந்து முறுக்கு மாதிரி நிற்கிது வேறு நல்லா ஏன்னா?
ஓ முறுக்கு முறை நான் தான் மச்சேன் நானும்.
ஆ ஓகே ஓகேயா. நுணுக்கமாக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறீங்களா அப்படி?
ஓ சரி இருக்கு.
ஓகே, அப்படி இதுக்கால போவோம். இது என்ன இங்கால புரிம்புற காணியோ?
இது என்ன ஒரு சிநேகன், ஒரு சிஐடி இன்ஸ்பெக்டரோட காணி.
ஆஹா,
அது என் ஒரு நண்பன்.
நண்பர் உங்களுடையா?
ம் ம்
அப்போ இதில் வாட்டர் பம்ப் வச்சு தான் நீங்கள் இப்போ தண்ணி இறைக்கிறது இறக்கிறது.
ஓ இதில் வச்சு தான் இயக்குறது.
ஓகே ஓகேயா.
இது ஒரு மருத்துவ மூலி.
என்ன இது?
இது வந்து வாத மடக்கி என்று சொல்கிற எங்களை கிடங்கு வாத மடக்கி.
ஓ, வாதம் அடக்கியண்ணா. இது ஒரு மரு மருத்துவ.
ஓ இது முறிவு வைத்தியத்துக்கு ஒரு மூலிகை.
ஆ ரைட்டு, அப்படி.
ம் மற்றது இந்த வந்து இந்த என்ன காத்தோண்டி காத்தோன்றி என்ற ஒரு மரம் இன்னைக்கு.
ஓகே ஓகே.
இது இந்த காய் வந்து ஒரு போகிறதுக்கு ஒரு காய் இந்த விலை நாலாயிரம் ஐயாயிரம் போனது.
ஓ, நான் நினைக்கிறேன் இந்த என்ன விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறன்றால் ஏதோ தினத்துக்கு பயன்படுத்துறதில்ல காத்தொன்றை காயின்னு சொல்லி வந்து நான் இந்து இல்லை, நான் கிறிஸ்டியன்.
ஓ ஓ ம் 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 ஓ கிறிஸ்டின்.
ஆனால் நான் இந்த யூடியூப் மார்க்கெட் வீட் எடுக்க போய்க்கல வந்து அந்த காய் பார்த்துக்கிட்டேன்.
ஆ ஓ ஒரு விரதத்துக்கு அது.
அம்பர்லங்கா காயின்ற ஷேப்பில் இருக்கும், மாங்காண்ட ஷேப்பில் இருக்கும்.
ஓ சார் பிராமணன் லங்கா காய் மாதிரி தான். அது சின்ன மரமாக இருந்தால் நான் வளர்த்து மரத்தில் விட்டுருக்கேன்.
அப்படி. ஓகே ஓகேயா.
ம் ஓ ஓ பார்க்கலாம், அந்த சைட்டில் பார்க்கலாம்.
அப்போ கிணத்து நாளாக பார்க்கலாம் ஒரு கால். இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படியா?
ம் ஓ ஓ
இதெல்லாம் இறைக்கிறது நீங்களா வாட்டர் பம்ப் பூட்டி அரைப்பீங்களா? ஓகே, என்ன பாருங்க. ஆ, இங்கே வந்து தண்ணி மஞ்சள் நிறந்த ஏன்னா
ஓ மஞ்சள் நிறம் தான். அநேகமாக சில இடங்கள்ல நல்ல தண்ணியாக இருக்கும், சில இடங்கள் மஞ்சள் இடங்கள் பயிருக்கு ஓரளவு பா பாதிப்பில்லை, பாதிப்பில்லை, நல்லா வரும்.
வரும், பாதிப்பு இல்லை. அப்படியா? சிக்கல் இல்லை அப்படி.
ம் நல்லா வரும்.
ஓகே, அப்போ அப்படியே வாங்க, அப்படி பின்னால் பார்ப்போம் அப்படியே.
ஆமாம் ம் நான் தான் நான் தான்.
அப்போ இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது நீங்களும்? ஆ, இழுத்து ஐயா கையால் ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ஓ எழுது ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஓகே ஓகே ஓகே. அப்போ இன்றைக்கு இறை இறைக்கல நீங்கள்?
இன்றைக்கு அங்கால எல்லாம் முறைச்சது, இஞ்சால நாளைக்கு டேர்ன் டேர்ன் படி தான் செய்வேன்.
ஆ ரைட்டு, ஓகே.
இஞ்சாலும் பூசணி வச்சுருக்கேன், எல்லாம் இப்போ விட்டுட்டேன்.
ஆ, விட்டுட்டீங்களா அப்படி?
ஓ இதிலும் பூசணி இருக்குது.
இது அர்த்தஹானி, இது தேங்காய் நிற்குதுண்ணா.
இதில் இப்போ ஓ இப்போ தான் கத்தரி வச்சுருக்கிறேன்.
ரைட் ரைட் ரைட்.
இதுக்கு இப்போ இந்த லைனை அடிச்சுட்டு காத்தியாக்கி வத்தக கொடி போட போகிறேன்.
ஆ, வத்த கொடி போட போகிறீங்க அப்படியா?
வத்தக வத்தக கொடி.
Right right okay. இதில் என்ன இதுவும் தடியெலாம் ஓடி இருக்குது?
இது கத்தரி, வள்ளிக்கொடி, மிளகாய்க்கண்டு.
ஆஹா, மிளகா எல்லாம் வச்சுக்கிறீங்க அப்படியா என்ன?
ம் ஓ எல்லாம் வச்சுருக்கேன். இது இன்னொரு பதினஞ்சு நாளையில் வளர்ந்துருவேன்.
ஓகே ஓகே. ஆ, அது பிறகு
இவைக்கு உரங்கள் வச்சு வேலை போட்டு சென்ன வந்துடுவேன்.
வந்துடும் என்ன அப்படியா? ஓகே சரி, அப்படி முன்னுக்கு போவோம் அப்படியா?
ம் ம் சரி.
நாங்கள் இப்போ இப்போ ஐயாண்ட ஒரு சுய முயற்சியில் வந்து அமைக்கப்பட்ட தோட்டத்தை வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு முழுமையாக இப்போ அப்படியே சுற்றிலாம் வந்து காட்டிட்டு இருப்போம். இன்னும் நிறைய கதைக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் இப்போ ஐயா கிட்ட சொல்லுவார். ஆனால் என்ன சொல்கிறது, இப்போ அதுக்கு உண்மையிலேயே நேரம் வந்து மாட்டேன் என்றால் இப்போ நல்லா இருட்டி போச்சு. அதோட வந்து ஐயாக்கும் வேலை இருக்குது.
ஓ இருட்டி. ம் ம்
நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து எங்களை கதைக்கிற நேரம் ஒதுக்கி தந்ததுக்கு பெரிய விஷயம்.
ம்
இப்போ மூன்று மணிக்கு ஐயா எழும்புவீங்களா?
ஓமாம்.
Okay okay. அப்போ இந்த மோட்டார் பைக்கெல்லாம் நீங்கள் இப்போ எங்கேயாவது வெளியில் போடுறது இப்போ?
ஓ மரக்கறி கொண்டு போகிறது இப்போ கொஞ்சம் இந்த ஏலாம் வந்த பிறகு ஓட விடுற இல்லை.
ஆ, இல்லை இல்லை ஓடாதீங்க, உங்களுக்கு சேஃப்டி இல்லை.
ஏசினம். ஓ கொஞ்சம் சேஃப்டி இல்லைண்டாக்க வேண்டி சாதுவாக இணைக்க சுற்றி ஓடுவேன். மற்றபடி பிரச்சனை இல்லை.
ஆ, இதுக்கு ஓடிங்க அப்படியா?
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றியா வந்து உண்மையாக வந்து எங்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கொள்ளலாம். இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு பயணித்து இந்த இடத்த சுற்றி காட்டி நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பிடிச்சிது இந்த இடங்களை சுற்றி பார்க்குறதுக்கு. உண்மையாக வந்து இந்த தோட்டம் வந்து வீடியோ எடுத்ததை விட இந்த ஐயாண்ட தோட்டத்தை நாங்கள் இப்போ சுற்றி பார்த்ததும் அதோட வந்து அவருடைய அனுபவத்தை வந்து கேட்டு பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எண்பத்தோரு வயசு பார்த்தீங்களா? இந்த வயசில் வந்து அயராமல் வந்து காலையில் மூன்று மணிக்கு எழும்பி இந்த தோட்டத்தை பராமரித்து தன்னை வாழ்க்கையை கொண்டு போகிறாரு. நல்ல ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அவரோட கொட்டில் பார்க்க என்ன சொல்கிறது, அப்படியே அந்த ஊஞ்சல் மாதிரி ஆடுது. அந்த மணி அடித்தார் அந்த பெல் மாதிரி. அது வந்து என்னென்னால் அந்த பறவைகள் வந்து இப்போ சத்தங்களுக்கு வந்து பறந்துடுமா அப்படி. அது நிறைய பேர் தெரியும். ஆனால் இப்போ நிறைய அந்த சைக்கிள் அந்த ரிம் அதை எடுத்து வளைச்சி இந்த போத்தெல்லாம் கட்டி இதெல்லாம் பார்க்கல உண்மையான ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னால் இப்போ இப்போத்த வாழ்க்கை வந்து நிறைய மாறி போச்சு. இப்போல்லாம் வந்து இந்த டெக்னாலஜி காலங்கள், அதால் வந்து இப்படியான விஷயங்கள் வந்து பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்கும். இந்த வாழ்க்கை முறையில் வந்து பார்க்குறது இப்போ இன்னொரு கொஞ்ச காலம் போனால் இதெல்லாம் வந்து இல்லாமலே போயிடும். அந்த முறையில் வந்து இந்த வீடியோ எடுத்து நானும் சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்க. வேறு இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் எங்களை தெரிவிங்கோ. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ செய்களை வந்து எங்களுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். மற்றது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.